ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பார்பர் மென் வெப் அப்ளிகேஷன் எப்படி ரன் பண்ணுறதுன்றத பற்றி தான். ஸோ ஃபஸ்ட்டு MongoDB open பண்ணிப்போம். அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து விஷுவல் ஸ்டூடியோ போயிட்டு எஸ்ஆர்சி என்ற எஸ்ஆர்சி ஃபோல்டரை எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கோங்க. இதில் பேக்கெண்ட் அண்ட் கிளைண்ட் சர்வரில் சோர்ஸ் கோடு இருக்குது. நெக்ஸ்ட்டு கிளைண்ட்டில் எஸ்ஆர்சின்ற ஃபைலுக்குள்ளே காம்போனன்ட்ஸில் போங்க. இதில் React JS React JSஓட components files இருக்குது. நெக்ஸ்ட்டு ரீட்மி டெக்ஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். ரீட்மி டெக்ஸ்ட்டில் இந்த வெப் அப்ளிகேஷன் எப்படி ஓப்பன் பண்ணுறதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜரும் லாகின்கான டீட்டெயில்ஸும் இருக்குது. அடுத்து backend and client server run பண்ணுறதுக்கு டெர்மினல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேக்கெண்ட் சர்வர் ரன் பண்ணுறதுக்கு இங்கே ரீட்மி டெக்ஸ்ட்டில் சிடி பேக்கெண்ட் இருக்குல்ல, அதை காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்கெண்ட் பாத்தில் ஆட் ஆகிட்டு நெக்ஸ்ட்டு ரன் பண்ணுறதுக்கு என்பிஎம் ஸ்டார்ட்னு கொடுங்க. இப்போ பேக்கெண்ட் சர்வர் கனெக்ட் ஆகிட்டு நெக்ஸ்ட்டு நியூ டெர்மினல் ஓப்பன் பண்ணி கிளைண்ட் இதில் ஆட் பண்ணுங்க. கிளைண்ட் சர்வர் இதில் ஆட் பண்ணணும். அதுக்கு இங்கே சிடி கிளைண்ட் இருக்குல்ல, அதை காப்பி பேஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கிளைண்ட் சர்வர் ரன் பண்ணுறதுக்கு N P M run dev copy paste பண்ணுங்கள். கிளைண்ட் சர்வரும் கனெக்ட் ஆகிட்டு நெக்ஸ்ட் இங்கே யூஆர்எல் கோடை காப்பி பண்ணி ப்ரௌசரில் பேஸ்ட் பண்ணுங்கள். இப்போ barber men web application open ஆகிட்டு இதில் பார்பர் அட்மின் யூசர்னு த்ரீ மாடியூல்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்பர் கிளிக் பண்ணுங்கள். இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணுங்கள்.
Barber home page login ஆகிட்டு ஃபஸ்ட்டு க்ரியேட் பிஸ்னஸ் கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்கள் ஷாப்போட டீட்டெயில்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். உங்கள் ஷாப் ஃபெசிலிட்டிஸ் இதில் ஆட் பண்ணுங்கள். உங்கள் சர்வீஸ் சார்ஜும் இதில் ஆட் பண்ணுங்கள். தென் சப்மிட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஷாப் ரெஜிஸ்டர் க்ளி க்ரியேட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வியூ my பிஸ்னஸில் எல்லா ஷாப்போட டீட்டெயில்ஸும் இதில் இருக்கும். உங்கள் ஷாப் நேம் இதில் சர்ச் பண்ணி நீங்கள் அதோட டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாம். அப்புறம் அப்டேட் ஃபோட்டோவில் உங்களோட ஷாப் ஃபோட்டோஸ் அந்த மாதிரி நீங்கள் அப் அப்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணதில் எதுவும் சேஞ்ச் பண்ணணுன்னா அப்டேட் கிளிக் பண்ணி அதில் நீங்கள் அந்த ரெஜிஸ்டர் ஃபார்மில் கொடுத்த டீட்டெயில்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜிஇஓ மேப் கிளிக் பண்ணுங்கள். உங்களோட கரண்ட் லொக்கேஷன் இதில் பின் ஆகிடும். அதை ஷோ மேப்பில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம் எந்த லொக்கேஷன் பின்னாக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு ஸ்லோட் கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்கள் ஷாப் எந்தெந்த டைமில் எந்த டேட்டில் அவைலபிளாக இருக்கும்னு நீங்கள் பின் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் ஸ்லோட்டில் இதை சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி யூசர்ஸ் உங்களை புக் பண்ணிப்பாங்க. நெக்ஸ்ட்டு மேனேஜ் ஸ்லோட் போங்க. இதில் உங்கள் ஷாப் எந்த டைமில் அவைலபிளாக இருக்கும், அன்அவைலபிளாக இருக்கும்ன்ற டீட்டெயில்ஸ் இருக்கும். அதை அப்டேட் பண்ணணுன்னா நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வியூ புக் கிளிக் பண்ணுங்கள். இதில் கஸ்டமர்ஸோட டீட்டெயில்ஸ் அப்புறம் புக்கிங் ஷெட்யூல்ஸ்லாம் இருக்கும். அதை நீங்கள் அப்டேட் பண்ணுறதுனா இந்த அப்டேட் கிளிக் பண்ணி ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்கள் சர்வீஸ் அமௌண்ட்டு இதில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். வியூ ஃபீட்பேக்கில் யூசர்ஸோட ஃபீட்பேக் நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு my ப்ரொஃபைலில் உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் எதுவும் எடிட் பண்ணணுன்னா இதில் அப்டேட் பண்ணிக்கலாம். அடுத்து அட்மி அட்மின் மாடியூல் பார்ப்போம். இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. அட்மின் ஹோம் பேஜ் லாகின் ஆகிட்டு first V one V ஒன்னு அப்ரூவ் பார்பர் கிளிக் பண்ணுங்கள். இதில் எல்லா ஷாப்போட டீட்டெயில்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு அதை வெரிஃபை பண்ணிவிட்டு அட்மின் அதை அப்ரூவ் பண்ணணும். இதை நீங்கள் அப்ரூவ் பண்ணால் தான் கஸ்டமர்ஸ் வந்து புக் பண்ண முடியும். நெக்ஸ்ட் யூசர் டீட்டெயில் கிளிக் பண்ணுங்கள். இதில் எல்லாரோட யூசர் டீட்டெயில், இதில் எல்லா யூசர்ஸ் கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் இருக்கும், பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்பர் டீட்டெயில்ஸில் பார்பர்ஸோட டீட்டெயில்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு யூசர் மாடியூல்ஸ்க்கு போகலாம். யூசர் கிளிக் பண்ணி ஃபஸ்ட் டைம் ரெஜிஸ்டர் பண்ணுறதா இருந்தால் ரெஜிஸ்டர் now கொடுத்து உங்கள் டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணுங்கள்.
எல்லா ஃபார்ம் இருக்கு. இந்த யூசர் கிட்ட எடுத்து போடணும், நம்ம ஃபார்மில் வந்து இந்த டிவிஷன் எடுத்து போடணும், நம்ம அட்மின் போட்ட இடத்துல. ஆனால் உள்ளே போனால் இந்த இந்த உள்ள அது அந்த
Post recipe post recipe.
அப்படியே தனித்தனியாக க்ரியேட் பண்ணிக்கலாம். இந்த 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 செட் ஃபார்ம் டேட்டா கொடுத்துருந்தீங்கன்னா இதெல்லாம்
நெக்ஸ்ட்டு சைன் அப் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் என்டர் பண்ணுற பாஸ்வேர்டில் one capital letter, one special character இருக்கணும். அப்புறம் எயிட் டிஜிட் இருக்கணும். இப்போ உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகிட்டு. நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா உங்களோட email I D and password use பண்ணி யூசர் ஹோம் பேஜ் லாகின் பண்ணிக்கோங்க.
இப்போ யூசர் ஹோம் பேஜ் லாகின் ஆகிட்டு first search barber shop click பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எந்த சர்வீஸ் வேணுமோ இல்லை எந்த ஷாப் வேணுமோ அதை சர்ச் பண்ணி நீங்கள் அந்த ஷாப் புக் பண்ணிக்கலாம். இப்போ புக் கிளிக் ப புக்கிங் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஷாப் எந்த டேட்டில் எந்த டைமில் அவைலபிள் அவைலபிளாக இருக்குமோ அந்த டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் புக்கிங் now கொடுத்தோன்னே name and mobile number enter பண்ணி சப்மிட் கொடுத்தோன்னே உங்களுக்கு புக் ஆகிடும். நெக்ஸ்ட்டு ஷோ மேப் கிளிக் பண்ணுங்கள். இதில் அந்த ஷாப்போட லொக்கேஷன் நம்ம பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபீட்பேக் கிளிக் பண்ணி அந்த ஷாப்போட சர்வீஸ் எப்படி இருக்குன்ற உங்கள் ஃபீட்பேக்கை கொடுக்கலாம். இதில் மை புக்கிங்கில் உங்களோட புக்கிங் ஸ்டேட்டஸ் அப்புறம் உங்களோட புக்கிங் டீட்டெயில்ஸ்லாம் இதில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு my profile வச்சு நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் சேஞ்ச் பண்ணணுன்னா எடிட் பண்ணிக்கலாம். இப்படி தான் barber MERN web application run பண்ணணும்.